உயரம் குறைந்தேன் உன்னால், மணலில் வரைந்தேன் உன்னால், கடலில் கரைந்தேன் உன்னாலே.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப் பற்றி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ஒயிட்டனாக நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். கடலை மாவு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஃபேஸ்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஹனி, ரெண்டையும் நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க. நல்லா ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு மசாஜ் மாதிரி மைல்டாக பண்ணி கொடுங்க. பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். இதை வந்து எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். டெய்லியும் கூட பண்ணலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் கூட பண்ணலாம். இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது. ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக நல்லா ஒயிட்டனிங்காக மாறிட்டே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு டிப்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஐப்ரோ வந்து எல்லாருக்குமே, எல்லா லேடிஸ்க்குமே என்னென்னா நல்லா ஷார்ப்பாக நல்லா தின்னாக நல்ல லென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆசை. ஒரு சிலருக்கு வந்து சரியாக க்ரோத் இருக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கேஸ்டர்ட் ஆயில் ரெண்டு சொட்டை வந்து ஐப்ரோஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். டெய்லி நைட் பண்ணுங்கள். இல்லை வீக்லி ட்வைஸ் தான் பண்ண முடியும்னாலும் பண்ணுங்கள். இல்லை ஒரு நாள் விட்டு தான் பண்ண முடியும் அப்படின்னாலும் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளோட ஐப்ரோஸ் வந்து நல்லா லென்த்தாக ஷார்ப்பாக நல்லா தின்னாக வந்து இருக்கும். நமக்கு வந்து நல்ல மைல்டான வந்து தூக்கமும் வரும். அது வந்து நல்லா கூலிங் கொடுக்குறனால நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்லீப்பிங்கும் நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்மளோட லிப்ஸ். ஒரு சில கேர்ள்ஸும் லேடிஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோடய லிப்ஸ் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்குது, நான் லிப்ஸ்டிக் போட்டு போட்டு ரொம்ப கருப்பாயிடுச்சு அப்படிம்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, கேர்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க தயிர், அதில் கொஞ்சம் சுகர் ஜீனி இருக்கும்ல, அதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்மளோட லிப்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் அதை பண்ணிகிட்டே இருங்க. நல்லா அப்படியே ஸ்க்ரப்பர் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது வந்து அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். அந்த பழைய தோல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களோட லிப்ஸ் வந்து நல்லா பிங்க் கலரில் மாறிக்கிட்டே வரும். அது வந்து நல்லா நேச்சுரலாக மாறும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை ஆகிறது, தோல் உரிஞ்சுக்கிட்டே இருக்குது, இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கான வந்து டிப் வந்து இதுதான். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you thank you viewers.